லண்டனில் நடந்த யுஎஃப்ஏ சாம்பியன்ஸ் லீக் கால்பந்தாட்ட போட்டியின் முக்கிய ஆட்டத்தில் பலம் வாய்ந்த பார்சிலோனாவும் செல்சி அணியும் மோதின. இப்போட்டியில் செல்சி அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் அபார வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கேப்டன் வெளியேற்றம். ஆட்டத்தின் தொடக்கத்தில் இருந்தே செல்சி அணி வீரர்கள் ஆக்ரோஷமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். விரைவிலேயே முதல் கோலை அடித்து செல்சி அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை பெற்றது. முதல் பாதியின் இறுதிக்கட்டத்தில் பார்சிலோனா அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. பார்சிலோனாவின் கேப்டன் ரொனால்ட் அராஜோ முரட்டுத்தனமான ஆட்டத்திற்காக நடுவரால் சிவப்பு அட்டை காண்பிக்கப்பட்டு மைதானத்தை விட்டு வெளியேற்றப்பட்டார். இந்த திருப்புமுனை ஆட்டத்தின் போக்கை செல்சி அணிக்கு சாதகமாக மாற்றியது. இளம் வீரர்களின் கோல் வேட்டை. ஓர் ஆட்டக்காரரை இழந்திருந்த பார்சிலோனா அணியின் தடுப்பாட்டத்தை பயன்படுத்தி இரண்டாம் பாதியில் செல்சி அணி தாக்குதலை தீவிரப்படுத்தியது. செல்சி அணியின் பதினெட்டு வயது இளம் வீரரான எஸ்டிவா தனது அபார திறமையை வெளிப்படுத்தி எதிரணி கோல் கீப்பரை ஏமாற்றி ஒரு அற்புதமான கோலை அடித்தார். இதனால் செல்சியின் முன்னிலை இரண்டுக்கு பூஜ்ஜியம் ஆகஸ்ட் உயர்ந்தது. அடுத்து சில நிமிடங்களிலேயே அதே அணியின் மற்றொரு வீரரான லியாம் டெலாப் துல்லியமாக மூன்றாவது கோலை அடித்து செல்சியின் வெற்றியை உறுதி செய்தார். நேற்றைய போட்டியில் சொதப்பலாக ஆடிய பார்சிலோனா அணியால் கடைசி வரை ஒரு கோல் கூட போட முடியவில்லை. இறுதியில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் அபார வெற்றி பெற்ற செல்சி அணி அடுத்த சுற்றுக்கு உற்சாகத்துடன் அடியெடுத்து வைத்துள்ளது.